ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு cauliflower pakoda தான் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டேன். இது வந்துட்டு கார்ன்ஃப்ளவர், ஒரு கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூனும், பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி தே உடனே ஊற்றிடாதீங்க, ஏன்னா நம்ம வேக வச்சு தண்ணி வடிகட்டி இருக்கிறோம். அதாவது சுடுதண்ணியில் ஊற்றிட்டு இது பண்ணியிருக்கிறோம், அதனால தண்ணி இருக்கும். லைட்டாக தெளித்து தெளிச்சுட்டு பிணைஞ்சு பாருங்கள். நான் ஜாஸ்தி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் சும்மா லைட்டாக இது பண்ணுங்கள். நீங்கள் காலிஃப்ளவர் வந்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போடணும். அப்படி இல்லைனாக்கா போட்டுட்டு ஒரு கொதி வர்ற மாதிரி இருக்கும்ல, அப்போ கூட நீங்கள் அதை காலிஃப்ளவர் வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படி போட்டு வடிகட்டி எடுக்கிறதுங்கனாக்கா சாதாரணமாக புழுக்காக தான் சுடுதண்ணியில் போட்டு எடுப்பாங்க. இந்த இது பண்ணுறதுக்காக நீங்கள் லைட்டாக ஒரு பாதி வேக்காடு இருந்தால் தான் இது நல்லாவும் இருக்கும். இதில் வந்துட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டுருங்க. நான் லேட்டாக போடுறேன், மறந்துட்டதுனால. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வைங்க. வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு சூடாகி வர்றதுக்குள்ளேயுமே அது ரெடி ஆயிரும். இதுக்கு மீனுக்கு மாதிரியெல்லாம் ரொம்ப டைமெல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா அது மீனில் உப்பு ஏறணும்லாம் நம்ம வச்சுருப்போம், அந்தளவுக்கெல்லாம் ரெஸ்ட்டு தேவையில்லை. இது உடனே மசாலா பிடிச்சிரும். இதில் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன் நான். ஏன்னா ஒன்றா போட்டு அப்படியே ஒட்டிரும். அதனால் தனித்தனியாக போட்டு எடுத்தோம்னாக்கா நமக்கு பொரித்து எடுக்கிறதுக்கு நல்லா தனித்தனியாகவே கிடைக்கும். அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு பொரித்து எடுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். நீங்கள் இன்னும் இதில் வேறு ஏதாவது மசாலா சேர்ப்பீங்கன்னாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்கிறது. இதே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இருக்கிற எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். நான் காலிஃப்ளவர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஏன்னா வச்சு நமக்கு வேஸ்ட் ஆக்கிடுவோம். பொரியல் செய்யலைன்னா சீக்கிரமே நம்ம சமைச்சிடணும். காலிஃப்ளவரெல்லாம் வச்சா வேஸ்ட் ஆயிரும். அதனால தான் நான் இன்றைக்கி வந்துட்டு பக்கோடா செய்யலான்னு முடிவு பண்ணிவிட்டு எடுத்து செஞ்சிட்ருக்கிறேன். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு வறுத்து போட்டால் இன்னும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது கருவேப்பிலை மறு மறுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. டேஸ்ட்டுமே கூட சூப்பராக தான் இருக்கும். கரண்ட்டு போயிடுச்சு, வந்துருச்சு கரண்ட்டும். சரிங்களா, நல்லா சவுண்டே கேட்கும், நல்லா சவுண்டு கேட்கும். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்குது. ஓகேங்க, பாய்.